தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். சபை உரையாளர் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் மூன்று, இறை திருவசனம் பதிமூன்று. உண்டு குடித்து உழைப்பால் வரும் பயனை துய்க்கும் இன்பம் எல்லா மனிதருக்கும் கடவுள் அளித்த நன்கொடை. என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே ஆகா என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதில் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதில் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் தேவா உமை போற்றுமே. ஆகா என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே ஆகா என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன். உண்டு குடித்து உழைப்பால் வரும் பயனை துய்க்கும் இன்பம் எல்லா மனிதருக்கும் கடவுள் அளித்த நன்கொடை. ஆமாண்டவரே, நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உயிர் மூச்சு விடுவதும் எல்லாமுமே நீர் கொடுத்த நன்கொடை ஆண்டவரே. ஆம், இதோ தமிழர் திருநாட்களை இந்த நாட்களில் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற எம் உள்ளங்களை நீர் கொடுத்த நன்கொடையால் நிரப்பியதற்காய் நன்றி என்ற மனதோடு வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகிய எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. வானிலுள்ள அனைத்து கோள்களையும் கீழுள்ள அனைத்து ஆகாயத்தையும் பூமியில் காண்கின்ற அனைத்தும் நினைத்து உம்மை நாங்கள் போற்றுகின்றோம் ஆண்டவரே. சிறப்பாக இன்றைய நாளிலே தகப்பனே, எங்கள் குடும்பத்திற்கு எங்கள் நாட்டிற்கு என்று நீர் கொடுத்த அனைத்து விலங்கினங்களையும் நன்றியோடு உம் பாதத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். காட்டில் வாழ்கின்றவை, கடும் காற்றும் பனித்தூறலும் நாட்டில் வாழ்கின்ற யாவும் உமக்கு நன்றி கூறுகின்ற இந்த வேளையில நாங்களும் உம்மை துதிக்கின்றோம். நீரில் வாழ்கின்ற ஜீவராசிகள் அனைத்தையுமாய் நிலத்தில் நீர் படைத்த அனைத்து உயிரினங்களுக்காய் நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தையே, இதோ உமக்கு அனைத்து உயிரினங்கள் வழியாக நன்றி செலுத்துகின்ற இந்த நாட்களில நீர் உமது அருளால் இரக்கத்தால் கருணையால் எமக்கு முடிசூட்டி வந்தீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இறைவா, அனைத்தையும் நினைத்து உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். அனைத்திற்கும் முதற் பலன் நீர் தகப்பனே. எங்கள் வாழ்வில நீர் கொடுத்த எல்லா வகையான விவசாயத்திற்கு பயன்படுகின்ற அனைத்தையும் நினைத்து நன்றி செலுத்துகின்றோம். கால்நடைகள் அனைத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அவை வழியாக எங்கள் வாழ்வை செம்மையுற வழி நடத்தி இருக்கின்றீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அனைத்து விவசாய மக்களையும் அவர்களுக்கு பயன்படுகின்ற எல்லா உழவு தொழிலுக்கு பயன்படுகிற அனைத்தையும் நினைத்து நன்றி கூறி, சிறப்பாக எங்கள் குடும்பங்களில் வீட்டு விலங்கினங்களாக நாங்கள் வளர்க்கின்ற மாடுகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறுகின்றோம். ஆடுகள், கால்நடை மிருகங்கள் அனைத்திற்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அதன் வழியாக எங்கள் பொருளாதாரத்தை நீர் மேன்மையுடன் நடத்தி வருகிறீர். அதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உயிருள்ளவரை இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்துவோம், வணங்குவோம். இதோ இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுக்கு எங்கள் குடும்பத்தோடு இணைந்து எங்கள் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள நீர் ஏற்படுத்தி கொடுத்த அருமையான இந்த நாட்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தோடு இணைந்து நாங்கள் எங்களது மகிழ்வினை பரிமாறிக்கொள்ள, இன்னுமாய் உமது ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீர் அருள் கூர்ந்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை முழுவதையுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவு நேரத்திலே தகப்பன, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, மகிமையும் ஆட்சிமையும் நிறைந்தவரே, இதோ எங்களுக்காக என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவரே, எங்களை என்றும் காத்து கொண்டிருப்பவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். எங்களது வியாதிகள் அனைத்தையும் நீக்கி வல்லமையெல்லாம் கொடுத்து எங்களை அன்போடு அணைப்பவரை, எங்களை அன்போடு காப்பவரை, இரட்சகரை, விடுதலை அளிப்பவரை, காண்பவரை, காப்பவரை, கண்மணியாயமை உயர்த்துபவரை உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த நாட்களுக்காக நன்றி என்ற உணர்வோடு இந்த இரவு நேரத்தை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அகிலம் முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம். அகிலத்தில் உள்ள இன்றைய நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருக்கிற பிள்ளைகள் வரையிலும் உமது திவ்ய சன்னிதானத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது அனைத்தும் எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும், எங்களுக்கு திவ்ய பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் எந்நாளும் எதிர்நோக்குகின்ற உம்மிடம் எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை காத்திருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.